சிவ மதங்கள் விஷ்ணு மதங்கள் மாதிரி பிரம்மாவையே குறித்ததாக ஹைரண்யகர்ப்ப மதம் என்று கூட இருந்திருக்கிறது. இந்திர மதம், குபேர மதம், இன்னும் மன்மத மதம், யம மதம் என்றெல்லாம் கூட இவர்கள் ஒவ்வொன்றையும் முழு முதல் தெய்வமாக வைத்து மதங்கள் இருந்திருக்கின்றன. இப்படியே பித்திருக்களை குறித்து மதம், பூத வேதாளங்களை குறித்தும் கூட மதம், குணங்களே கடவுள் என்று வழிபடுவது, காலமே கடவுள் என்று வழிபடுவது என்றெல்லாம் விசித்திரமாக அந்த புஸ்தகங்களில் பார்க்கிறோம். அதிக விவரம் தெரியாத இவை தவிர இன்னதுதான் சித்தாந்தம் என்று பூரணமாக தெரிந்து ஒரு இருபது இருபத்தைந்து மதங்கள் இருக்கின்றன. என்னென்ன என்றால், ஆச்சாரியால் புது ஜீவனோடு ஸ்தாபித்த வேதாந்தம் தவிர ஷட் தர்சனம் என்ற ஆறில் மீதியுள்ள சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், மீமாம்சை என்ற ஐந்து, பாசுபதம், காலாமுகம், பாகவத பாஞ்சராத்திரம் இந்த இரண்டையும் ஒன்றுபடுத்தியே ஆச்சாரிய பாஷ்யங்களில் சொல்லியிருக்கும் ஆகிய நான்கு. தப்பான முறையில் அவைதிகமாக பின்பற்றப்பட்ட காணபத்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம், வைஷ்ணவம், சௌரம் என்ற ஆறு. இந்த ஆறையே வைதிகமான ஷண்மதங்களாக ஆச்சாரியால் ஸ்தாபித்தார். வேத சம்பந்தமே கூடாது என்று அடியோடு ஆக்ஷேபித்து எழும்பிய பௌத்தம், ஜைனம் அப்பட்டமான நாஸ்திகமாக ஆத்ம விஷயமாகவே போகாமல் முழு மெட்டீரியலிஸ்டாக இருந்த சார்வாகம் என்ற லோகாயத மதம், பார்ஹஸ்பத்தியம் என்று சொன்னேனே அது என்று ஒரு இருபது இருபத்தைந்து மதங்கள் இருந்திருக்கின்றன. எல்லாவற்றையும் கூட்டினால் நாற்பது நாற்பத்தைந்து தேரலாம். எழுபத்தி இரண்டில் பாக்கியுள்ள சுமார் முப்பதுக்கு பேர் கூட தெரியவில்லை. பேர் தெரிந்தவற்றில் சிலவற்றுக்கு மூல புஸ்தகங்கள் கிடைக்கவில்லை. அதெல்லாம் எப்படியானாலும் அந்த எழுபத்தி இரண்டில் எதுவுமே இன்று நம் தேசத்தில் அனுஷ்டானத்தில் இல்லை. பௌத்தம் வெளிதேசங்களில் பரவி உலகத்தின் பெரிய மதங்களில் ஒன்றாக இருந்த போதிலும் அது பிறந்த நாடான இந்தியாவில் இல்லை. ஜைனம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் நிறைய இந்து மத வழிபாட்டு அம்சங்களை எடுத்துக்கொண்ட மதமாகவே இருக்கிறது. ஜைன் என்று பேர் போட்டுக்கொள்ளும் பல பேர் இந்துக்களோடு கொள்வினை கொடுப்பனை செய்து கொள்பவராக இருக்கிறார்கள். ஆச்சாரிய பாஷ்யங்களில் ஜைனம் விசேஷமாக அலசப்படவில்லை. இன்னும் சொன்னால் ஆச்சரியமாயிருக்கும். பௌத்த மத கண்டனம் கூட ஆச்சாரிய பாஷ்யங்களில் அதிகமாக இராது. இந்த விஷயத்தை பிற்பாடு பார்க்கலாம். இப்போது நம் தேசத்தில் சைவமாகவும் வைஷ்ணவமாகவும் பல மதங்கள் இருக்கின்றனவென்றால் ஆச்சாரியால் அவர் காலத்தில் கண்டனம் செய்த சைவ வைஷ்ணவ மதங்கள் வேறே, தற்போது இருப்பவை வேறே. அவர் கண்டனம் செய்து வழக்கற்று போய்விட்ட மதங்களில் சில அம்சங்களை மாத்திரம் பிற்கால சைவ வைஷ்ணவ மத ஸ்தாபகர்கள் எடுத்துக் கொண்டிருக்கலாம். ராமானுஜாச்சாரியாரின் வைஷ்ணவத்தில் ஆச்சாரியால் கண்டித்த பாஞ்சராத்திர கொள்கை கலந்திருக்கின்றன. சித்தாந்த சைவம் ஆச்சாரியால் கண்டித்த பாசுபதத்தை அங்கங்கே தழுவிக்கொண்டு போகலாம். எப்படியானாலும் இந்த மதங்கள் எல்லாம் ஆச்சாரியால் அவர் காலத்தில் கண்டனம் செய்த அந்த மத ரூபங்களில் இருந்து மாறுபட்டு அவருக்கு பிற்காலத்தில் வந்த மதஸ்தாபகர்கள் கொடுத்த புது ரூபங்களில்தான் இருந்து வருகின்றன. நியாயம், மீமாம்சை போன்றவற்றுக்கு நிறைய புஸ்தகம் இருந்து அவற்றை படிப்பவர்களும் இன்று வரை இருந்து வந்தாலும் நியாய மதஸ்தர், மீமாம்சை மதஸ்தர் என்றெல்லாம் அவற்றையே மதமாக எடுத்துக்கொண்டு அனுசரிப்பது என்பது ஆச்சாரியாளுக்கு அப்புறம் இல்லை. இன்றைக்கு யோக மார்க்கங்கள் நிறைய தோன்றி பல பேர் அவற்றின்படி பண்ணி பார்த்தாலும் கூட தங்களை ஹிந்து மதத்தில் இருந்து பிரித்து யோக மதஸ்தர் என்று சொல்லிக் கொள்ளவில்லை அல்லவா? எழுபத்தி இரண்டில் பல பேர் கூட தெரியாமல் ஓடிவிட்டிருக்கின்றன என்றால் ஆச்சாரியால்தான் ஓட்டியிருக்கிறார். சிலவற்றை புஸ்தகங்களில் இருந்து தெரிந்து கொள்கிறோம், சில தேசாந்தரங்களில் வழக்கத்தில் இருப்பதால் தெரிகிறது. இடிந்த சிலைகள் மண்டபங்களில் இருந்தும் ஓஹோ, முன்னே இந்த மதம் இருந்திருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறோம். ஆச்சாரியால் ஒருத்தர் மட்டும் வந்திருக்காவிட்டால் அவற்றை கண்டுபிடிக்க இத்தனை கஷ்டப்படவே வேண்டாம். இந்து மதத்தைத்தான் தேடி கண்டுபிடிக்க நேர்ந்திருக்கும். ஆச்சாரியாளின் ஆச்சரிய சாதனை. அதாவது அந்த எழுபத்தி இரண்டு மதங்களையும் இந்த தேசத்தில் வழக்கற்று போகும்படியாக அந்த ஒரு மூர்த்தி செய்திருக்கிறார். நினைத்து நினைத்து ஆச்சரியப்படும்படியாக இப்படி ஒரு சாதனை செய்திருக்கிறார். தம்முடைய ஆத்ம சக்தி, அறிவு சக்தி, வாத சக்தி ஆகியவற்றைக் கொண்டே ஒரு ஆண்டி இப்படி செய்திருக்கிறார் என்றால் அவர் அவதார புருஷராக இல்லாமல் வேறு எப்படி இருக்க முடியும்? அதுவும் அவர் பூலோகத்தில் வாசம் பண்ணியது முப்பத்தி ரெண்டே வருஷங்கள்தான். இன்றைக்கு இந்த தேசத்தில் உள்ள எல்லோருமே அவரை பின்பற்றும் அத்வைத சம்பிரதாயக்காரர்கள் இல்லைதான். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யர், வல்லபாச்சாரியார், ஸ்ரீ கண்டாச்சாரியார், மெய்கண்டர் என்று பலர் ஏற்படுத்திய சம்பிரதாயங்களை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த ஆச்சாரியார்கள் எல்லோரும் நம்முடைய ஆச்சாரியார்களுக்கு பிற்பாடு நூற்றாண்டுகளுக்கு அப்புறம்தான் இந்த மதங்களை ஸ்தாபித்தார்கள். இன்று அத்வைதம் தவிர இங்கு உள்ள மதங்கள் எல்லாம் ஆச்சாரியார்களுக்கு பிற்காலத்தில் உண்டானவையே. அதுவரை ஆச்சாரியாளின் மதமே தனக்கு முந்தியிருந்த அத்தனை மதங்களையும் இல்லாமல் செய்துவிட்டு தான் மாத்திரமே கொடிகட்டி பறந்திருக்கிறது. பின்னால் வந்த எந்த மதமும் அதற்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்த முடியவில்லை. எத்தனை புது மதம் வந்தாலும் ஆச்சாரியாலை பின்பற்றும் சம்பிரதாயஸ்தர்களும் நிறைய இருந்து கொண்டேதான் வந்திருக்கின்றனர். ஆச்சாரியாளின் சித்தாந்தம் முன்னாளில் இருந்த எல்லா மதங்களையும் இல்லாமல் செய்த மாதிரி பின்னால் வந்த எந்த சித்தாந்தமும் செய்யவில்லை. ராமானுஜர் வந்ததினால் அத்வைதம் இல்லாமல் போய்விடவில்லை. அதற்கப்புறம் மத்வர் வந்ததினால் அத்வைதம் விசிஷ்டாத்வைதம் இரண்டும் இல்லை என்று ஆகவில்லை. இப்படியே ஒவ்வொரு புது மதமும் வந்தபோதும் அதற்கும் மனுஷர்கள் சேர்ந்தார்கள் என்றாலும் அதிலேயே எல்லாரும் சேர்ந்து மற்ற எந்த மதமுமே இல்லை என்று ஆகிவிடவில்லை. ஆச்சாரியால் ஒருத்தர் காலத்தில்தான் அவருடைய மதத்தையே அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டிருந்தது. அவருக்கு பிற்பாடு சில நூற்றாண்டுகள் வரை அப்படித்தான் இருந்தது. அதனால்தான் அவருக்கு ஜெகத்குரு என்றும் ஜெகதாச்சாரியாள் என்றும் தனியான ஒரு கௌரவம் ஏற்பட்டது.
ஜகத்குரு என்பது அவர் ஒருவருக்குத்தான் உபச்சாரத்திற்காக உயர்த்தி வைத்துக் கொடுத்த விருதாக இல்லாமல் வாஸ்தவமான உண்மையை சொல்வதாக இருக்கிறது. ஜகத் என்று சொன்னால் தேசாச்சாரங்களை பற்றி நினைக்க வேண்டியது இல்லை. வைதிக அனுஷ்டானத்துக்கு உரிய கர்ம பூமியாக உள்ள நம்முடைய தேசம்தான் ஜகத்துக்கே உயிர் மாதிரி, ஹிருதயம் மாதிரி இருப்பதால் இது முழுதிற்கும் ஆச்சாரியாள் என்றால் ஜெகதாச்சாரியாள்தான். பாரத தேசம் என்று நாம் சொல்வதையே பூர்வ காலத்தில் இன்னும் விசாலமாக பரதகண்டம் என்று சொல்லி அதில் ஐம்பத்தி ஆறு தேசங்கள், அங்கம் வங்கம் கலிங்கம் என்றெல்லாம் ஐம்பத்தி ஆறு தற்கால மாகாணங்கள் மாநிலங்கள் மாதிரியானவை இருப்பதாக சொல்லி வந்தார்கள். அந்த ஐம்பத்தி ஆறிலும் ஆச்சாரியால் திக்விஜயம் செய்து எல்லா பரமதங்களையும் நிராகரணம் செய்து அத்வைத வேதாந்தத்தை நிலைநாட்டினார் என்றால் அதுதான் ஜெகத்குருத்வம். அனைத்தும் அடங்கிய வைதீகம் ஆச்சாரியாள் மதமே. வேதத்தை ஒப்புக்கொள்வதாக சொன்னாலும் அப்படி சொல்லாவிட்டாலும் அன்றைக்கு இருந்த மதங்கள், அப்புறம் ராமானுஜர் மத்வர் போன்றவர்கள் ஸ்தாபித்த மதங்கள், இன்றைக்கும் லோகம் பூராவிலும் இருக்கிற அந்நிய மதங்கள் ஆகிய எல்லாவற்றிலுமே நல்லதாக என்னென்ன அம்சங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் வேதத்தில் இருப்பதுதான். கால தேச வர்த்தமானங்களால் வெளி ஆச்சார அனுஷ்டானங்கள் வைதிகமாக தெரியாது போனாலும் தேசாந்தரங்களில் உள்ள மதங்கள் உள்பட எதுவானாலும் ஸ்பிரிட்டை எடுத்துக்கொண்டால் அது வேதத்தில் ஆதாரம் உள்ளதாகவே இருக்கும். இங்கே ஸ்பிரிட் என்று சொல்லும்போது நான் மதங்களில் உள்ள தத்துவங்களை மட்டும் சொல்லவில்லை, சடங்குகளையும் தான் சொல்கிறேன். இன்றைக்கு அந்நிய மதங்களில் உள்ள சடங்குகள் வைதிக வாசனையே இல்லாத மாதிரி இருக்கிற போதும் கூட அந்த சடங்குகளின் ஜீவனாக இருக்கப்பட்ட ஸ்பிரிட் என்று சொன்ன அம்சம் வேதத்தில் இல்லாமல் இருக்காது. வைதிகம் அவைதிகம் என்று சொல்லப்படும் எல்லா மதங்களுமே தெரிந்தும் தெரியாமலும் இப்படி தத்துவம் சடங்கு இரண்டிலும் ஓரொரு அம்சங்களை வேதத்தில் இருந்து எடுத்துக்கொண்டுதான் உருவாகியிருக்கின்றன. ஓரொரு அம்சங்களைத்தான், பூரணமாக இல்லை. வேதத்தை பார்த்தால் அதில் சிவ சம்பந்தமாகவும் பல உண்டு, விஷ்ணு சம்பந்தமாகவும் பல உண்டு. விசிஷ்டாத்வைதம், துவைத மதம் முதலியவற்றில் சிவசம்பந்தமானவற்றை விட்டுவிட்டு வைஷ்ணவமானதை மட்டும்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. சிவாத்வைதம், சைவ சித்தாந்தம் முதலியவற்றில் இதற்கு வைஸ் வெர்சாவாக இருக்கும். ஆக கூடி வேதத்தில் இருப்பதில் ஏதோ ஒன்றை விட்டு ஒன்றை மட்டும் கிரகித்துக் கொள்வதாகவே இருக்கும். மீமாம்சகர்கள் கர்ம மார்க்கத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஞானத்தை தள்ளினார்கள். பௌத்தம் யம நியம ஒழுக்கங்கள், நிஷ்பிரபஞ்ச தத்துவம் இவற்றை மட்டும் வேத தர்மத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு ஆனால் வேறே தினுசாக டெவலப் செய்து கொண்டு போயிற்று. இப்படி எந்த மதத்தை பார்த்தாலும் வேதத்தில் சிலதை கொள்ளுவதும் சிலதை தள்ளுவதும் என்று இருக்கிறது. சம்பூர்த்தியாக வேதம் முழுவதையும் அப்படியே எடுத்துக்கொண்டது ஆச்சாரியாளின் மதம்தான். சரியாக சொன்னால் அது ஆச்சாரியாள் மதமே இல்லை, ஒரிஜினலாக இருந்த வேத மதமேதான்.
ஆச்சாரியால் புனருத்தாரணம் பண்ணிய ஒரிஜினல் வேத மதம். கர்மம், பக்தி, ஞானம், யோகம், தர்மம் என்ற ஒழுக்க நியமம். சப்பிரபஞ்சம், நிஷ்பிரபஞ்சம், சிவன், விஷ்ணு என்கிற மாதிரி பேதம் இல்லாமல் அத்தனை தெய்வங்களையும் சம்மதம் என்பது என்று பூரணமாக இருப்பது ஆச்சாரியால் கொடுத்துள்ள வழி ஒன்றுதான். இதர மதங்களைப் பற்றி அவர் நிராகரணம் செய்த மற்ற அபூர்வ மதங்களைப் பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டியதாகிறது. கர்மகாண்டத்தை மட்டும் எடுத்துக்கொண்ட மீமாம்சகர்களை பற்றி சொன்னேன். லோகத்தை ஈஸ்வரன் என்பவன் சிருஷ்டித்ததாக அவர்கள் கருதவில்லை. கர்ம பலன்களையும் அவன்தான் தருகிறான் என்பதையும் ஒப்புக்கொள்ளவில்லை. சகுன ஈஸ்வரன், நிர்குண பிரம்மம் என்ற இரண்டும் அவர்களுக்கு இல்லை. ஈஸ்வர உபாசனையும் இல்லை, ஆத்ம தியானமும் இல்லை. ஸ்வர்க்கத்தையோ அல்லது அவர்களுக்கே என்ன என்று சொல்லத் தெரியாத ஸ்வர்க்கத்துக்கு மேலான நித்யானந்த பதமாக இருக்கக்கூடிய மோக்ஷம் என்ற ஏதோ ஒன்றையோ பெற கர்ம அனுஷ்டானமே போதும், வேறே பக்தியோ ஞானமோ ஒன்றும் கூடாது என்றார்கள். தாங்கள் மட்டுமே சத்தியமாக வேத தர்மத்தை அனுசரிப்பவர்கள் என்றும், ஞானம் என்று சொல்லிக்கொண்டு கர்மாவை விட்டு சந்நியாசி ஆகிறவர்கள் வேதத்துக்கு விரோதமாக போகிறவர்கள் என்றும் சொல்லி சந்நியாசியை பார்த்தாலே பாபம் என்று நினைக்கும் அளவுக்கு போனார்கள். ஆனாலும் ஆஸ்திக மதங்கள், அதாவது வேத ஆதாரத்தை நம்பும் வைதிக மதங்கள் என்று சொல்லப்படும் ஆறு தர்சனங்களில் வேதாந்தத்துக்கு சமதியாக தங்கள் அபிப்பிராயத்துக்கும் அனுஷ்டானத்துக்கும் வேதத்திலேயே நேராக ஆதாரம் காட்டியவர்கள் இந்த மீமாம்சகர்கள்தான். அவர்கள் செய்த கர்ம அனுஷ்டானங்கள் யாவும் வேதோக்தமானவைதான். வேத மந்திரங்களுக்கு விளக்கமாக அர்த்தம் பண்ணியவர்களும் அவர்கள்தான். நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம் ஆகியவை வேத பிரமாண்யத்தை ஆக்ஷேபிக்கவில்லை என்பதோடு முடிந்து போயிற்று. தங்களுடைய சித்தாந்தத்துக்கோ ஆசரணைக்கோ அவை நேராக வேதத்தில் அதிகம் ஆதாரம் காட்ட முடியவில்லை. இப்படி மீமாம்சை வைதிக மதமாகவே இருந்த போதிலும் அபூர்ணமான மூலியான வைதிக மதமாக இருந்தது. ஸ்கூலில் இருந்து காலேஜுக்கு போவது போல முதலில் கர்மகாண்டம் அப்புறம் ஞானகாண்டம் என்று வேதம் வைத்திருப்பதை புரிந்து கொள்ளாமல் ஸ்கூலிலேயே முடித்துவிட்டு அதுதான் எல்லா டிகிரிக்கும் மேலே என்று ஸ்தாபிக்க பார்த்தார்கள்.